வேல் சிவாவின் வேட்டைக்காரன் எபிசோடு ஐந்து உள்நுழைவு. அத்தியாயம் தொடங்குகிறது. ஒலி, சஸ்பென்ஸ் இசை. கணினியின் கீபோர்டு வேகமாக டைப் செய்யும் சத்தம், மின்சார சத்தம். வேல் சிவா குரல், அமைதியான குரலில் ரேகா சொன்ன குறியீட்டு பெயர். அதுதான் இந்த கும்பலுக்குள் நுழைய எனக்கு கிடைத்த முதல் சாவி. இப்போ என்னோட வேட்டை கைகளால் இல்லை, தொழில்நுட்பத்தால் தொடங்குகிறது. காட்சி ஒன்று. வேல் சிவாவின் ரகசிய அறை. வேல் சிவா ஒரு பழுதான கார் செட்டப்பில் உள்ள தனது ரகசிய அறைக்குள் இருக்கிறான். அங்கே பல கணினிகள், மானிட்டர்கள், மின்சார கருவிகள் என பரவி கிடக்கின்றன. மானிட்டர்களில் வேகமாக குறியீடுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. வேல் சிவா தனக்குத்தானே, இந்த கும்பலின் நெட்வொர்க் மிகவும் பாதுகாப்பானது. அதை உடைப்பது அவ்வளவு சுலபமில்லை. ஆனால் என்னோட அப்பா இதைவிட ஆபத்தான இடத்துல வேலை செஞ்சார். வேல் சிவா தன்னுடைய கணினியில் ஒரு குறிப்பிட்ட குறியீட்டை உள்ளிடுகிறான். பின்னணியில் மின்னணு ஒலிகள், வேகமாக டைப் செய்யும் சத்தம், சிஸ்டம் அலாரங்கள். வேல் சிவா, ஃபயர்வால் தகர்க்கப்படுகிறது. வைரஸ் ஊடுருவுகிறது. சிஸ்டம் லாகின் ஆகிறது. அவன் ஒவ்வொரு பாதுகாப்பையும் கடக்கும்போது திரையில் சிகப்பு எச்சரிக்கைகள் தோன்றுகின்றன. ஆனால் அவன் அவற்றை நொடிப்பொழுதில் கடக்கிறான். வேல் சிவா, ஓகே, நான் இப்போ உள்ள இருக்கேன். இனி ரகசியங்களை பார்க்கப் போகிறேன். காட்சி இரண்டு. டிஜிட்டல் உலகம். வேல் சிவா கும்பலின் ரகசிய நெட்வொர்க்கில் ஊடுருவுகிறான். பின்னணியில் மின்னணு ஒலிகள் மற்றும் சஸ்பென்ஸ் இசை கலந்த ஒரு புதிய ஒலி. வேல் சிவா தனக்குத்தானே, இவனுங்க எல்லா தகவல்களையும் குறியீட்டு மொழியில தான் பரிமாறிக்கிறாங்க. ஒவ்வொரு கோப்பும் ஒரு குறியீட்டு பெயர் வச்சிருக்கு. எனக்கு ஒரு லாக்கர் பற்றிய ரகசிய தகவல் தேவை. வேல் சிவா பல கோப்புகளை தேடிச் செல்கிறான். சில கோப்புகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. அவற்றை உடைக்க முயல்கிறான். தோல்வியடைகிறான். கோபத்தில் கீபோர்டை அடிக்கும் சத்தம். வேல் சிவா, எல்லாமே என்கிரிப்டட் ஃபைல்கள். நான் ஒரு வழி கண்டுபிடிக்கணும். திடீரென ஒரு கோப்பு அவனது கவனத்தை ஈர்க்கிறது. அது ஒரு வித்தியாசமான குறியீட்டு பெயரை கொண்டுள்ளது. வேல் சிவா, இது என்ன? சிவன்ஸ் லாக்கர்னு இருக்கு. இதுதான் நான் தேடுறதுன்னு நினைக்கிறேன். காட்சி மூன்று. ரகசியத்தை கண்டறிதல். வேல் சிவா அந்த கோப்பை திறக்கிறான். பின்னணியில் ஒரு மெதுவான மர்மமான இசை. வேல் சிவா தனக்குத்தானே, இந்த கோப்புல ஒரு வங்கி லாக்கரோட நம்பரும் ஒரு ரகசிய குறியீடும் இருக்கு. இதுதான் அந்த ரகசிய லாக்கர். பாஸ் பத்தின ரகசியம் இதுல இருக்கலாம். வேல் சிவா தகவல்களை பதிவிறக்கம் செய்யும் போது திடீரென கணினியில் ஒரு சிகப்பு எச்சரிக்கை அலாரம் ஒலிக்கிறது. இது ஒரு பாதுகாப்பு மீறல் எச்சரிக்கை. வேல் சிவா ஆச்சரியத்தில், என்னது? யாரோ என்னை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. மானிட்டரில் ஒரு கண்ணின் படம் தோன்றுகிறது. கணினி வேகமாக அலாரம் ஒலியை எழுப்புகிறது. பின்னணியில் சஸ்பென்ஸ் இசை உச்சத்தை அடைகிறது. வேல் சிவா, வேட்டைக்காரன் வேட்டையாடப்படுறான். அத்தியாயம் நிறைவு. நண்ப.